இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் 4:7 எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க.
இரு கோளங்களின் அப்படி கிடையாது, இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம். ரெண்டு கோளம் இருக்குன்னா ரெண்டு ஆரம் இருக்கு. அந்த ரெண்டு ஆரத்தை, முதல் ஆரத்தை R1, ரெண்டாவது ஆரத்தை விகிதம் சொன்னா நிறுத்துனாங்க அப்படின்னு சொன்னா அது ஆகும்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா ஈக்குவல் டு போடணும். எத்தனை சொல்லிட்டாங்க? எனில் கோளங்களின் கன அளவுகளின் விகிதம் காண்க. கோளங்களின் கன அளவுகளின் விகிதம் சரி. கோளத்துல எல்லா பக்கமும் என்னவா இருக்கும்?
ஆரமா.
கன அளவு அப்படின்னா எத்தனை அளவுகளை போட்டு பெருக்கிற மாதிரி இருக்கும்?
மூன்று அளவு.
மூன்று அலகுகள் அல்ல மூன்று அளவுகள். அந்த மூன்று அளவுகளும் ஆரமா இருக்கும். அப்ப மூன்று ஆரத்தை போட்டு பெருக்கணும். ஆர் இன்ட்டு ஆர் இன்ட்டு ஆறுனா வரும். கோளம், உருளை, இடைக்கண்டம், கூம்பு எதுவா இருந்தாலும் காமனா ஒண்ணு மாறவே மாறாது. பை. அப்ப பை ஆர் கியூப். கோளத்தின் கன அளவு எதை கம்பேர் பண்ணி நம்ம படிச்சிருக்கோம்?
கூம்பு.
கூம்பின் கன அளவு எதுல இருந்து வந்துச்சு?
உருளை.
உருளையின் கன அளவை போல கூம்பினுடைய கன அளவு எத்தனை? மூன்றில் மூன்றில் அதேதான்.
ஒரு பங்கு.
கூம்பின் கன அளவை போல கோளத்தின் கன அளவு 4 மடங்கு. மடங்குனா என்னது? பெருக்கல். அப்போ 1/3னா இது என்னவா இருக்கும்?
4/3.
ஓகேவா? இல்ல அப்படின்னா உருளையின் கன அளவில் எப்படி இருக்குன்னா மூன்றில் நான்கு பங்கா இருக்கும். பின்ன வடிவில் எழுதும்போது 4/3. அதுல பை ஆர் ஸ்கொயர் ஹெச் வரும், உயரம் வரும். எதுல? கூம்புலையும் உயரம் வரும், உருளையிலையும் உயரம் வரும். ஆனா கோலத்துல ஆரமும் உயரமும் எல்லாமே ஒண்ணு. அப்ப ஹெச்சுக்கு பதிலாக நம்ம எதுதான் போடுவோம்? ஆர். அப்போ கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா. இப்போ இதுல இருந்து ஒண்ணு எடுத்துக்கலாம். கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட்.
4/3 pi r cube.
இப்போ ரெண்டு ஆர் இருக்கிறதுனால இது R1 cube. விகிதம் என்ன போட போறோம்? Is to 4
4/3 pi
R2 cube. Okay, இப்போ இத சொல்லிக்கிறேன்.
Okay.
ஈஸ்ட்னா என்ன சாமி?
ஈஸ்ட்னா வகுத்தல்.
ஈஸ்ட்னா கடைசி இதெல்லாம் போயாச்சு.
வகுத்தல்.
ஈஸ்ட்னா பை.
பை.
ஈஸ்ட்னா என்னது?
பை.
அப்போ R1 by
R2 equal to 4/7.
இப்போ பாருங்க, ஈஸ்ட்னா என்னது? பை தானே? ரைட்? இப்போ கேன்சல் ஆயிடுச்சா? என்ன பாருங்க, 4/3 pi
R1 cube by 4/3 pi r cube.
4/3 pi 4/3 pi கேன்சலா? நடுவுல என்ன குறி? பெருக்கல். ஈக்குவல் டு என்ன கிடைச்சது பாருங்க, R1 கியூப்ன்றதுனால வகுத்தலாம் இருந்தாலும் பெருக்கலாம் இருந்தாலும் கியூபை பொதுவாக போட்டுக்கலாமா? போட்டாச்சா? R1 by R2 என்னன்னு போடலாம். The whole square.
Whole cube. Whole cube.
Whole cube. நாலு கியூப், நாலை மூணு முறை போட்டு பெருக்குனா எவ்வளோ? நான்கு நான்கு 16, 16 நாள்
16 நாங்
ஏழு 49, 49 ஏழு எவ்வளோ சொன்னேன்?
343.
300. ஓகே, தேர்ஃபோர்
கன அளவுகளின் விகிதம்.
கன அளவுகளின் விகிதம்னு எழுதுனா என்ன எழுதணும்?
விகிதம்.
ஈஸ்ட். அப்ப என்ன ஈஸ்ட்? 64 is to.